அன்பு உள்ளங்களுக்கும் என் வணக்கம். இது என்னுடைய 10வது படைப்பு. 60 வயது கடந்த பிறகுதான் நான் எழுத ஆரம்பித்தேன். தொழில் சார்ந்த பணிச்சுமையை பகிர்ந்து கொள்வதற்கு என் மகன் வந்துவிட்டதால் எனக்கு போதிய அவகாசம் இருந்தது. அதனால் நான் நிறைய நூல்களை கற்றேன், கொஞ்சமாக எழுதினேன். நான் எழுதுவதற்கு காரணம், நான் கற்ற கல்வியும் பெற்ற அனுபவங்களையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதுதான் நோக்கம், ஒரே நோக்கம். இந்த தமிழரங்கத்தில் இது என்னுடைய இரண்டாவது அரங்கேற்றம். முதல் அரங்கேற்றம் ஏல் அருணாச்சலா, அருணாச்சலா போற்றி ரெண்டு நூல்களையும் வெளியிட்டோம். இது ரெண்டாவது. அதற்கெல்லாம் காரணம் இந்த மண்டபத்தினுடைய உரிமையாளர் தான். புத்தரை பற்றி சில ஆய்வு நூல்களை நான் படித்த போது எனக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. நல்ல புரிதல் அவரை பற்றி நமக்கு இல்லை என்பது எனக்கு புரிந்தது. அதனால நிறைய படித்தேன், தேடி தேடி படித்தேன், இணையதளங்களை எல்லாம் நோண்டி பார்த்து படித்தேன். அப்படி படித்ததனுடைய விளைவாகத்தான் இந்த நூல் எழுதப்பட்டது. புத்தர் பிறந்தது 2500 ஆண்டுகளுக்கு முன்னால். இயேசுவுக்கு 500 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தவர் புத்தர். புத்தர் போதித்த சங்கதிகளெல்லாம் கேட்டவர்கள் அவரை ஒரு சூரிய கடவுள் என்று நம்பினார்கள். மக்கள் கேட்டார்கள், நீங்கள் கடவுளா? இல்லை. தேவனா? இல்லை. கந்தர்வனா? இல்லை. யட்சனா? இல்லை. நீங்கள் ஞானமுற்றவர்கள் என்றார்கள். கடைசியாக அவர் சொன்னார், இல்லை, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். நான் புத்தர் என்றால் உலகின் கடைசி புத்தர் நான் இல்லை, நீங்களும் புத்தராகலாம். புத்தருடைய வாசகம்தான் புத்தகத்தினுடைய தலைப்பு. புத்தருடைய வாசகம்தான் அது.
நம்ம ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார்கள், புத்த தன்மை, புத்தாஹுட், அந்த புத்த தன்மை உங்களுக்கு வந்து விட்டது என்றால் நீங்கள் புத்தர். ரெண்டு புரிதல்கள் மக்களிடத்துல இல்லை. ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக ஒரு நண்பரிடம் பேசிக் கொண்டிருந்தேன். அவர் சொன்னார், புத்தரை பத்தி புஸ்தகம் எழுதியிருக்கீங்க, சரி, புத்தர் எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னார். ஏன்னு கேட்டேன். இளம் மனைவியும் பச்சிளம் பாலகனையும் நள்ளிரவில் கைவிட்டு கானகத்துக்கு போனவன் எனக்கு பிடிக்காதவன் சொன்னார். அதுதான் தவறான புரிதல். அதற்காகத்தான் இந்த நூல் எழுதப்பட்டது. சரியான புரிதல்களை எளிமையாக எழுத வேண்டும் என்கிற நோக்கத்தில் நான் எழுதினேன். ஆய்வாளர்கள் கண்ட உண்மை என்னவென்றால், மனிதர்கள் துன்பத்தில் வாடுகிறார்கள், துன்பத்திற்கு காரணம் என்ன என்று கண்டுபிடிக்க வேண்டும், அதற்கு நாம் துறவு பூண வேண்டும் என்று எண்ணினார் புத்தர். இந்த சங்கதியை அவர் தந்தையாரிடத்துல சொல்றார், மனைவியிடத்துல சொல்றார். அப்ப மனைவி சொல்றாங்க, நீங்க துறவு பூணலாம், ஆனா ஒரு குழந்தை பிறந்த பிறகு நீங்கள் துறவு பூணுங்கள் என்று சொல்லுகிறார். அதனால தந்தையாரோட அனுமதி, மனைவியினுடைய அனுமதி பெற்ற பிறகு அவருக்கு ராகுலன் என்ற பிள்ளை பிறந்தான். பிறந்த பிறகுதான் அவர் போனார், கானகத்துக்கு போனார். அதனால கைவிட்டு போனார் என்பது சரியான புரிதல் இல்லை. இது முதல் சங்கதி. இரண்டாவது சங்கதி, புத்தர் ஒரு துறவி. அவர் என்ன மாதிரியான குணநலன்களை ஒருவன் பெற்றிருக்க வேண்டும், என் வகை குணங்கள்லாம் சொல்றார் அவர். இதெல்லாம் துறவிகளுக்கானதாச்சே, அப்போ இல்லறம் பத்தி அவர் இது என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்றது யாருக்கும் புரியல. இல்லறமும் நல்லறம் என்று சொன்னவர் புத்தர். நீங்க துறவியா இருந்தாலும் சரி, இல்லறத்தனா இருந்தாலும் சரி, நீங்கள் அறநெறி தவறாமல் வாழ்ந்தால் போதும். மனம்தான் முக்கியம். மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த மனம் தூய்மையாக இருந்தால் அதுவே அனைத்து அறம் என்று சொன்னவர் வள்ளுவர். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் சொன்னவர் அகஸ்தியர் சித்தர், அகஸ்திய சித்தர். அதனால மன தூய்மையை அவர் ஒழுக்கம் என்று அழகாக, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று கல்வியாளர் மதியழகன் அழகாக சொன்னார். அதை வலியுறுத்தி சொன்ன அந்த மகான் புத்தர் துறவு மட்டும் பெரிய அறம் அல்ல, இல்லறம் கூட நல்ல அறம்தான் என்றார். அவர் ஒரு முறை சீடர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். புத்தர் சொல்கிறார், நான் வைசாலி என்ற ஒரு கிராமத்தானை, ஒரு விவசாயியை சந்தித்தேன். அவனோடு நான் பேசிக் கொண்டிருந்த பொழுது எனக்கு ஒரு சங்கதி புரிந்தது. அவனுக்கு நான் போதித்த எண்வகை குணநலன்களும் இருக்கின்றன. அப்போ இல்லறத்தில் வாழ்கிறவன் கூட ஒரு பிட்சுதான், புத்த பிட்சுதான். அதனால் எங்க வாழ்ந்தாலும் அறம் சார்ந்த வாழ்வை, நேர்மையான வாழ்வை வாழ்கிறவன் புத்தராகிறான். அதனால்தான் நீங்களும் புத்தராகலாம் என்று இந்த நூல் சொல்லுகிறது. அவர் பெண்ணை உயர்வு செய்த ஒரு ஞான ஆசிரியர். 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் ஒரு அரசனோடு அரசவையில் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த அரசனுக்கு ஒரு செய்தி வருகிறது, உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது என்று. என்ன குழந்தை என்று ஆவலோடு அந்த செய்தியை கொண்டு வந்த சேவகனிடம் கேட்கிறார் அரசர். பெண் குழந்தை. மனம் சோர்வாகிவிட்டது, சலிப்பாகிவிட்டது. அதை பார்க்கிறார் புத்தர். புத்தர் சொல்லுகிறார், நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, உங்களுக்கு பெண் பிறந்தது என்று நீங்கள் பெருமைப்பட வேண்டும். ஏனென்றால் அறிவிலும் திறனிலும் மிக்கவர்கள் பெண்கள் தான். இது மட்டும் இல்லை, தவம் செய்கிற யாரும் முன் ஜென்மங்களை பற்றி அறிந்தவர்கள். இது புத்தருக்கு மட்டும் இல்லை, நிறைய அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தவம் முற்றிய நிலையில் முன் ஜென்மம் எல்லாம் அவர்களுக்கு தெரியும். புத்தர் சொல்றார் அந்த அரசரிடத்துல, நான் பல ஜென்மங்களில் பெண்ணாக இருந்தேன், அதனால் உயர்வு பெற்று புத்தரானேன், எனக்கு இனி மறுபிறவி இல்லை. ஏன் பெண்ணை இப்படி 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக உயர்த்தி பேசிய ஒரு ஞான குரு.
இவர் வந்து அரசியல், பண்பாடு, இலக்கியம் இதெல்லாம் பெண்கள் பங்கு இருக்கணும். இது சொல்லி முடிக்கவில்லை அவரு. அவர் ஒரு சங்கம் வைத்திருந்தார் இல்லையா, அதுல கூட உறுப்பினர்களா பெண்களை சேர்த்தார். பிக்கு மாதிரி பிக்குணிகளும் இருந்தார்கள். அவர்களுக்கு சம பங்கு கொடுத்தார். அவர் பொருளாதார மேதை. ரொம்ப அழகா நம்ம பாசறை பாபு அவர்கள் இந்த கால் பங்கு அரை பங்கு விவகாரங்களை சொன்னார் பாருங்க. பொருளாதார நிபுணர் அவர், பொது உடைமை தத்துவத்தின் முன்னோடி அவர். அதனாலதான் இன்னைக்கும் கூட கம்யூனிஸ்டுகள் அவரை கைவிடாமல் தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பொது உடைமை தத்துவத்திற்கு முன்னோடி அவர்தான். ஜனநாயக கோட்பாடு, குடியரசு அமைப்பு, நாடாளுமன்ற நடைமுறை, இதுகளுக்கெல்லாம் முன்னோடி என்ன தெரியுமா? அவர் அமைத்த அந்த சங்கம் தான். இந்திய அரசியல் சட்டத்தை வகுத்த தந்தை என்று கருதப்படுகிற அம்பேத்கர் அவர்கள், நான் இந்த நடைமுறை சட்டங்களை எல்லாம் வகுத்ததற்கு காரணம் புத்தருடைய சங்க அமைப்புகள் தான் என்று அழகாக சொல்லுகிறார். அயோத்திதாசரும் அப்படித்தான் ஆய்வு செய்தார். போரில்லா ஊருக்கு உலகத்திற்கு ஒரு மருந்தாக இந்த பௌத்தம் விளங்குகிறது. எல்லாம் முடிஞ்சிடுது. அவர் வந்து ஒரு பகுத்தறிவாளர், அதுதான் ரொம்ப முக்கியமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு முறை சீடர்களோடு உரையாற்றி கொண்டிருக்கிறார். அது வந்து ஒரு தோப்பு. அந்த தோப்புல வந்து சிம்சிபா மரங்கள் தான் நிறைய இருக்கும். அது வந்து ஒரு கருங்காலி வகையை சேர்ந்த மரம். சிம்சிபா மர அந்த தோட்டத்துல அவர் உரையாற்றி கொண்டிருக்கிற பொழுது சில இலைகளை பறித்து அவர் கையில வைத்துக் கொள்ளுகிறார். சீடர்களை கேட்கிறார், என் கையில் இருக்கும் இலைகள் அதிகமா, இந்த தோப்பிலே இருக்கிற இலைகள் அதிகமான்னு கேட்கிறார். அப்ப சீடர்கள் சொல்லுகிறார்கள், தோப்பில் இருக்கிற இலைகள் தான் அதிகம். அதேதான் நான் சொல்லுகிற கருத்துக்கள் எல்லாம் ஒரு சிலதான். உண்மையான கருத்துக்கள் என்று நீங்கள் முடிவான கருத்துக்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்கள் அறிவாலும் உங்கள் அனுபவத்தாலும் சிந்தித்து பார்த்து பகுத்தறிந்து நீங்கள் ஒரு முடிவுக்கு வாருங்கள் என்று சொன்னார். அதனாலதான் ஞான குரு என்று நம்முடைய இல்லங்களில் எல்லாம் அவரை வைத்து வணங்குகிறோம். கடவுள் என்று இல்லை.
இதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. இந்த கருத்து சுதந்திரத்தை நமக்கெல்லாம் தந்தவர் புத்தர். அப்படிப்பட்ட சீர்திருத்தவாதியை. அதனாலதான் இந்த உலகத்துல 50 கோடி மக்கள் பௌத்த நெறியை பின்பற்றுகிறார்கள். உலகத்துல நாலாவது பெரிய மதம் என்று சொன்னால் அது பௌத்த மதம். இப்படிப்பட்ட அரிய சங்கதிகளை எல்லாம் 34 நூல்களிலும் கண்டறிந்து எழுதி உங்கள் முன்னால் கொண்டு வந்த போது பெரிய வரவேற்பு எனக்கு கிடைத்தது. என்னுடைய பாக்கியம் என்று சொல்லுவேன்.